வணக்கம்ப்பா. பத்தாம் வகுப்பு கணக்கு அளவியல் பயிற்சி ஏழு புள்ளி ஒன்றில் ஓர் உருளையின் ஆரம் மற்றும் உயரங்களின் விகிதம் ஐந்து is to ஏழு ஆகும். அதன் வலைப்பரப்பு ஐயாயிரத்து ஐநூறு சதுர சென்டிமீட்டர் எனில் உருளையின் ஆரம் மற்றும் உயரம் காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு உருளையின் ஆரம் மற்றும் உயரம் அதை எழுதிக்கலாம். R is to H. R எவ்வளவு? ஐந்து is to ஏழு. சரியாப்பா. இப்போ இந்த ஆர் is to H நம்ம என்னன்னா R by H equal to ஐந்து பை ஏழுன்னு எழுதிக்கலாமாடப்பா. ம் அப்போ நான் ஆர் ஈக்குவல் டு அஞ்சு பை ஏழு இன்ட்டு இந்த ஹெச் அங்கிட்டு கொண்டு போது ஹெச், இதை நாம் ஒன்றுன்னு வச்சுக்கலாம். இப்போ உருளையின் வலைப்பரப்பு உருளையின் வலைப்பரப்பு நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தா ஐயாயிரத்தி ஐநூறு. சரியாப்பா. இது என்னது? டூ பை ஆர். உருளையின் வலைப்பரப்புக்கான formula two pi r h into ஐயாயிரத்தி ஐநூறு. இப்போ இங்கே ரெண்டு பெருக்கல் பைக்கு இருபத்தி ரெண்டு பை ஏழு பெருக்கல் ஆறுடைய மதிப்பு நம்ம இங்கே என்ன பிரதியிட போகிறோம் பார்த்தோம்னா ஆறுக்கு இங்கே என்ன கண்டுபிடிச்சிக்கோம்? ஐந்து பை ஏழு இன்ட்டு ஹெச் இருக்குமா, அதை அப்படியே பிரதிடுவோம். ஐந்து பை ஏழு இன்ட்டு ஹெச், ஏற்கனவே ஒரு ஹெச் இருக்குது, அந்த ஹெச் சீக்குவல் டு ஐயாயிரத்தி ஐநூறு. இப்போ இந்த சைடு உள்ள ஹெச் ஹெச் அப்படியே வச்சுக்கலாம். ஹெச் ஹெச் பெருக்குனா ஹெச் ஸ்கொயர் சீக்குவல் டு ஐயாயிரத்தி ஐநூறு பெருக்கல் ஏழு பெருக்கல் ஏழு பை இங்கே இருக்கிறது ரெண்டு பெருக்கல் இருபத்தி ரெண்டு பெருக்கல் ஐந்து, மேலே தானமாக இருக்குது, போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இதை இருபத்தி ரெண்டு நாம் என்ன பண்ணலாம்? பதினொன்று எப்படி வச்சுருக்கலாம். ரெண்டு பதினொன்னா இருபத்தி ரெண்டு, அஞ்சு பதினொன்னா ஐம்பத்தஞ்சு, ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ. சரிடாப்பா. இப்போ அதுக்கடுத்து அஞ்சாம் இப்படி ஓர் அஞ்சு அஞ்சு ஓர் அஞ்சு அஞ்சு அடிச்சு இங்கே என்ன இருக்குது நமக்கு? நூறு இருக்குது. இப்போ இது மறுபடியும் ரெண்டாம் இப்படி வச்சுருப்போம். ஓ ரெண்டு ரெண்டு ஐம்பது ரெண்டா நூறு. அப்போ இங்கே நமக்கு என்ன சே கிடைக்குது? இந்த சைடு ஹெச் ஸ்கொயர் சிக்கும். இன்னொரு ரெண்டு இங்கே அடிக்காம விட்டோம்ப்பா. இங்கே என்ன இருக்குது? ஓ ரெண்டு ரெண்டு. இந்த ஐம்பது மறுபடியும் அடித்தா நமக்கு என்ன இருக்குது இந்த இடத்துல? இருபத்தி அஞ்சு. சரியாப்பா. அப்போ நான் இருபத்தஞ்சி பெருக்கல் ஏழு பெருக்கல் ஏழு, கீழே எல்லாமே நமக்கு என்ன வந்துருச்சு? ஒன்று வந்துருச்சு. இப்போ ஹெச் ஸ்கொயர் சீக்குவல் டு இருபத்தி ஐந்து பெருக்கல் ஏழு பெருக்கல் ஏழு இருக்குது. சரியா? இப்போ இருபத்தஞ்சு நம்ம எப்படி பிரிக்கலாம்? அஞ்சு பெருக்கல் அஞ்சு, ஏழு பெருக்கல் ஏழுன்னு பிரிச்சுக்கலாமாப்பா. இப்போ ஹெச் ஸ்கொயர் அப்புறம் நம்ம ஹெச் வேணும்னா ரெண்டு அஞ்சில் ஒரு அஞ்சு, ரெண்டு ஏழில் ஒரு ஏழு எழுதுங்க. அப்போ நான் ஏழாம் முப்பத்தி ஐந்து நமக்கு உயரம் ஹெச்சுங்கிறது கிடச்சிருச்சு. அடுத்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? ஆர் கண்டுபிடிக்கணும். ஆருக்கான என்ன கண்டுபிடிச்சிக்கோம்? ஐந்து பை ஏழு இன்ட்டு ஹெச் போட்டிருக்கோமா. அப்போனா ஹெச்சோட மதிப்பு இங்கே பிரதிடுவோம். ஐந்து பை ஏழு பெருக்கல் ஹெச்சுக்கு முப்பத்தி ஐந்து, ஓரேழு ஏழு, ஐஏழா முப்பத்தி ஐந்து. அப்புறம் ஆர் சீக்குவல் டு இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர். சரியாப்பா. எஞ்சா இருபத்தஞ்சி, உயரம் முப்பத்தஞ்சு சென்டிமீட்டர், ஆரம் இருபத்தைந்து சென்டிமீட்டர். தேங்க்யூம்மா.